கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
தாயான தாய் வரோ.
கிருஷ்ணா சார், என்ன சார் என்ன சார் நடக்குதுங்க? அந்த வேலைக்காரமா அப்படி என்ன சார் சொல்லிட்டாங்க? எல்லாரும் நார்மலா சொல்றது தானே சார். ஒரே எரிச்சுனா யாரும் ஒன்று நினைக்கிறாங்கன்னு சொல்றது என்ன சார்? அதை சொன்னது ஒரு குத்தமா சார்? ஏய், நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, வெற்றி சாரை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஆகட்டும் பின்னாடி ஆகட்டும் லெஃப்ட் ஆகட்டும் ரைட் ஆகட்டும் எதுவா இருந்தாலும் அது வேதா மேடமா மட்டும்தான் இருக்கணும். வேதா மேடமை தவிர வேற யாரும் வெற்றி சார் பக்கத்துல கூட வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன் சிவா சார் வெற்றி சார் மேல அந்த அளவுக்கு எதுவும் காமிச்சிடக்கூடாதுன்னு வேதா மேம் அவ்வளோ பொசசிவா இருப்பாங்க. சார், நான் கூட எத்தனையோ அம்மா பையன் பாசங்களாம் பார்த்துருக்கேன். ஆனா இது அதிகபட்சமா இருக்கே சார். ஆமாண்டா, அதிகபட்சமா தான் இருக்கும். ஏன்னா வேதா மேம்க்கு கல்யாணம் ஆகி அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறமா பிறந்தவர் தான் நம்ம வெற்றி செல்வன் சார். என்ன சார் சொல்றீங்க? ஆமாண்டா, வேதா மேடம்க்கு கல்யாணம் ஆகி அஞ்சாறு வருஷமா அவங்களுக்கு குழந்தையே இல்லை. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, போகாத கோவில் இல்லை, எல்லா இடமும் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனா வேதா மேடம்க்கு குழந்தை தங்கவே இல்லை. அவங்க ரிலேஷன்ஸ்ல இருந்து அக்கம் பக்கத்துல இருந்து எல்லாரும் வேதா மாமா ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மலடி மலடின்னு மட்டம் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வேதா மேம் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்க. அவங்க பிசினஸ்ல நம்ம நம்ம ஒன்ல இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எல்லாரும் பேசினதும் அப்படியே ரொம்ப டவுன் ஆயிட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மேல இருந்தாங்களோ அப்படியே அவ்வளோக்கு அவ்வளோ கீழே இறங்கிட்டாங்க. ரொம்ப வெக்ஸ் ஆகி இதுக்கு மேல நம்ம இருக்கணுமா அப்படிங்கிற அளவுக்குலாம் யோசிக்க போய் திடீர்னு ஒரு நாள் அவங்க மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க. என்ன ஏதுன்னு தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனா அவங்க கன்சீவா இருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அன்னைக்கு வேதாமம் எவ்வளவு சித்திரவதைகள் அனுபவிச்சாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பலனா பரிசு பொக்கிஷமா கிடைச்சவர் தான் நம்ம வெற்றி செல்வன் சார். அதனால வேதாமம் வெற்றி சாருக்கு எதனால துடிச்சு போவாங்க. வெற்றி சார் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவர் பக்கத்துல நம்ம கொஞ்சம் தள்ளி கூட போய் நின்ற முடியாது. அவங்க உடனே பொசஸ் ஆவாங்க. இப்ப புரியுதா ஏன் அவங்க இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்கன்னு? ஆமா சார் புரியுது. வேதா மேடம் அம்மா ஸ்தானத்துக்கு கொண்டு வந்தது நம்ம வெற்றி செல்வன் சார்ன்றதுனாலதான் மேடம் வெற்றி சார் அந்த அளவுக்கு பாத்துக்கிறாங்க. புரியுது சார். ஒரு அம்மாவால இந்த அளவுக்கு பாசம் காட்ட முடியும்னா அது நம்ம வேதவழி மேடமால மட்டும்தான் சார் முடியும். வெற்றி சார் ரொம்ப கொடுத்து வச்சதுதான். பார்க்கும்போது நமக்கே ஆசையா தான் இருக்கு. வேதா, what happen dear? என்ன நடந்துச்சு? எதுக்குமா இவ்வளோ எமோஷன்?
சாரி சிவா, லக்ஷ்மி அப்படி சொன்னதும் எனக்கு சட்டுன்னு கோவம் வந்துருச்சு. பட் லக்ஷ்மி மேல தப்பு இருக்கலாம். என் வெற்றி பக்கத்துல நான் இருக்கும்போது என்ன தவிர என் வெற்றி இங்க நினைக்க யார் இருக்கா? என் வெற்றியை நான் மட்டும் தான் நினைக்கணும். சிவா, உனக்கு தெரியும்ல, ஒன்னு கூட வெற்றி கிட்ட நெருங்க விட மாட்டேன். என் வெற்றியை நான் மட்டும் தான் பாத்துக்கணும்னு நினைப்பேன். உனக்கு தெரியும்ல? அப்படி இருக்கும்போது என்ன தவிர வேற யாரை நினைக்கிறாங்களாமே அந்த லக்ஷ்மியா?
டியர், லக்ஷ்மி தெரியாம பேசிட்டான், விடு. லக்ஷ்மி நம்ம வீட்டுல எத்தனை வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கான். அவளுக்கு உன்னை பத்தி தெரிஞ்சும் சட்டுன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டானா அது அவளையும் அறியாம வந்ததுமா. கூல். பாவம் லக்ஷ்மி முகமே மாறிடுச்சு.
Yeah, I know Siva. Okay, நீங்கள் அப்புறமா லக்ஷ்மி கிட்ட பேசுங்க. லக்ஷ்மி அவங்க பொண்ணுக்கு ஏதோ பொங்கல் சீர்வரிசை செய்யணும்னு சொன்னா, அவளுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைன்னு பார்த்து கொடுத்துருங்க. ஓகே
வேதா வேதா, உன்னை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல வேதா.
சிவா, சொன்னதை செய்யுங்க. அவ பார்த்து பார்த்து தான் கேட்பான். கொஞ்சம் நல்லா கொடுங்க, ஓகேங்களா?
உத்தரவு மேடம். அது வேதவல்லி மேடம் ஆர்டர் போட்டுட்டீங்க, கண்டிப்பா செஞ்சிருவோம். ஆ மேடம், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல தான் வந்தேன். அதுக்குள்ள நீங்க உங்க சன்னை பார்த்ததுல எல்லாத்தையும் நான் மே மறந்துட்டேன். மேடம், உங்க சிஸ்டர் உமையாள் அவங்க உங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க மேடம்.
What, உமையால் கால் பண்ணலாம்? என்ன சிவா இவ்வளோ லேட்டாக சொல்றீங்க? Where is my phone?
ஏய் கூல் பேபி, உன் ஃபோன் பெட்ரூம்ல இருக்கு. நீ எப்படியும் பெட்ரூம் தானே போவேன், போ, அங்கதான் இருக்கும் ஃபோனு, எடுத்து நீயே கால் பண்ணு. உமையாள் கால் பண்ணா. அவ கீழே அவ பையனுக்கு இட்லி ஊட்டிட்டு இருக்கான், எப்படியும் மேடம் வரதுக்கு லேட் ஆகும்னு சொன்ன, அவளே வச்சுட்டான். ஓ இப்போ நீ ஃப்ரீ ஆயிட்டாலும் போய் பேசு. அவகிட்ட பேசும்போதாவது கொஞ்சம் ரிலாக்ஸா பேசு. ஓகே?
ம், எனக்கு தெரியும். மச்சினிச்சி கிட்ட பேசிட்டு பொறுமையா வந்து என்கிட்ட சொல்றீங்களோ? உங்களை வாழ்ந்து வச்சுக்கிறேன். நகருங்க.
Love you dear.
என்ன சார் காலையில ரொமான்டிக் மூட்ல இருக்கீங்களோ? லவ் you love you. நகருங்க.
வேதா, இதை நீ சொல்றதுக்கு சொல்லாம இருக்கலாம் டார்லிங். சார், அது யார் சார் உமையாள்? வேதா மேடமோட தங்கச்சியா சார்? அவங்களும் ஒரு முக்கியமான ரோல் தான், கவலைப்படாத, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா உனக்கு சொன்னாதான் நம்ம ஆடியன்ஸ்க்கும் புரியும். கண்டிப்பா சொல்றேன், உமையாளுன்றவங்க யாருன்னு கண்டிப்பா சொல்றேன். அங்க ஒரு போட்டோ இருக்கு, அந்த போட்டோவை பாரு, அதுலயே உனக்கு முக்கால்வாசி புரிஞ்சிடும், பாரு. ம் சரிங்க சார். சார் என்ன சார் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க? ம் ஆமாண்டா, ரெண்டு பேரும் ட்வின்ஸ், இரட்டையர்கள். அதுவும் கெத்தா நின்றுட்டு இருக்காங்க பாத்தியா, அவங்க தான் நம்ம வேதவல்லி மேடம். அப்படியே கொஞ்சம் கீழே பாரு, கொஞ்சம் பயந்த சுபாவமா உட்காந்துட்டு இருக்காங்க பாத்தியா, அவங்க தான் உமையாள் மேடம்.
தங்கச்சின்னா அவ்வளோ பாசமா? ரொம்ப பாசம்தான் ஏன் மேலதான், அவ உயிரே நானா தெரியுமா? அத சொன்னா உனக்கு புரியுமா?
சார் அப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கேரக்டர் தானா? அதுதான் இல்ல, வேதவல்லி மேடம் எவ்வளோக்கு எவ்வளோ கோபமானவங்க, முரட்டுத்தனமானவங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆனவங்க தான் நம்ம உமையாள் மேடம். வேதவல்லி மேடம் ரொம்ப ரகடு, அதுவே நம்ம உமையாள் மேடம் அதை விட டபுள் மடங்கு சாஃப்ட். என்ன சார் அக்கா தங்கச்சின்னு சொல்றீங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கேரக்டர் தானே இருக்கும், நீங்க அப்படியே மாத்தி சொல்றீங்க? ஆமா, வேதவல்லி மேடம் தான் ரொம்ப ரகடு, ஆனா உமையாள் மேடம் அப்படி கிடையாது. இங்க எப்படி வேதவல்லி மேடம்க்கு வெற்றி செல்வன் சார்னு ஒரு பையன் இருக்காங்களோ அதே மாதிரி அங்க உமையாள் மேடம்க்கும் இனியன் ஒரு பையன் இருக்கான். சார் கேட்கவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, மேல சொல்லுங்க சார். டேய் மேற்கொண்டு நானே சொல்லிட்டா எப்படி? இடையில இடையில என்ன தேவையோ அதை மட்டும் சொல்றேன். இப்ப நம்ம விஷுவலாவே பார்த்துருவோம். வா உமையாள் மேடம் வீட்டுக்கு போயிடுவோமா?
மேடம்க்கு இப்பதான் கால் பண்ணணும்னு தோணி இருக்க போல இருக்கு. நான் தான் பிஸியா இருக்கேன், என்னால கால் பண்ண முடியல. இவ்வளவு பண்ணலாம்ல? அது சரி, போன் எடுக்கட்டும். எடுத்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு. உமையால் போன் எடு. இங்க தான் வச்சிருந்த மசாலா பொடி, இது எங்க வச்சான்னு தெரியலையே. கண்ணம்மா, கண்ணம்மா.
அம்மா இந்த வந்துட்டேம்மா. சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்களாம்மா?
ஆமா கண்ணம்மா, எவ்வளவு நேரமா கூப்பிடுறது? இங்க மசாலா பொடி வச்சிருந்தேனே, எங்க? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், எடுத்தா எடுத்த இடத்துல வையேன்னு. எடுத்து மாத்தி மாத்தி வச்சிடுறேன். இப்ப பாரு, தினமும் நான் தேட வேண்டியதா இருக்கு.
ஐயம்மா மன்னிச்சிருங்கம்மா, நேற்றுக்கு அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணனா அதெல்லாம் எல்லா டப்பாவும் மாத்தி வச்சேம்மா. இருங்க எடுத்து தரேன்.
சரி சரி, எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லு, நான் எடுத்துக்கிறேன். நீ காலையில இருந்து நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்க, நீ சொல்லு, நானே எடுத்துக்கிறேன்.
ஏம்மா உங்க வீட்டுல வேலை செய்ய நான் வந்திருக்கேன், நானே நிறைய வேலை செய்யறேன்னு இப்படி பாவம் பாக்குறீங்க?
என்னதான் நீ வேலை செய்ய வந்தவளே இருந்தாலும் நீ மனுஷி தானே, ஓரளவுக்கு தான் கொடுக்கணும். நீ என்ன ரோபோட்டா? இல்ல இல்ல, அதெல்லாம் என்னால அதிகமா கொடுக்க முடியாது, எனக்கு கஷ்டமா இருக்கும். சரி நீ சொல்லு எங்க இருக்குன்னு.
அம்மா என்னம்மா, நான் உங்க வீட்டோட சேர்த்து மொத்தம் நாலு வீட்டுல வேலை செய்யறேன். ஆனா மூணு வீட்டுக்காரங்க இருக்காங்க பாருங்க, என்னை போட்டு எப்பா எத்தனை வேலை, இன்னைக்கு மொத்தமா எல்லா வேலையும் வாங்கினு வாங்கிடுவாங்க. ஆனா நீங்க என்னடானா நீ செஞ்சது போதும் செஞ்சது போதும்னு சொல்ற ஒரே ஆளுனா அது நீங்க மட்டும்தாம்மா.
என்னம்மா, என் வீட்டோட சேர்த்து மூணு வீட்டுல நீ வேலை செய்யற, உன் கஷ்டம் எப்படின்னு எனக்கு தெரியும். உன் குடும்ப கஷ்டத்துக்காக தானே நீ இத்தனை வீட்டு வேலை பாக்குற. அந்த கஷ்டத்தை நாங்க பயன்படுத்திக்க கூடாதுல, அது தப்பு இல்ல கண்ணம்மா. ஏதோ என்னால உனக்கு முடிஞ்ச உதவி. இங்க பாரு கண்ணம்மா, உனக்கு ஏதாவது பண உதவி வேணும்னாலும் என்ன நீ தாராளமா கேட்கலாம். எதுவா இருந்தாலும் நான் உனக்கு தரேன், சரியா? என்னடா நம்ம கேட்டா தருவாங்களோ தர மாட்டாங்களோ தயங்கிட்டு இருக்காத. அதுக்காக கொடுத்துட்டு ஏக்கச்சக்கமா வேலைலாம் வாங்கிட மாட்டேன். நீ எப்போ செய்யற வேலையை செஞ்சாலே போதும்.
தங்கமான மனசுமா உங்களுக்கு, உங்க மனசு வேற யாருக்குமே வராது.
சரி சரி, என்ன புகழெல்லாம் போதும், நீ போய் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு நீ சீக்கிரம் கிளம்பு. உன் பொண்ணு உன்னை தேடுவாள்.
இல்லம்மா பாப்பாவை பாத்துக்க, இன்னைக்கு எங்க அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்கம்மா, அதான் அம்மா பாத்துக்கிறாங்க. நீங்க எதனா மேற்கொண்டு வேலை இருந்தா சொல்லுங்க, செஞ்சுட்டு கூட போறேம்மா.
என்ன உங்க அம்மா வந்திருக்காங்களா? அப்ப நீ இன்னும் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். போ, கடகடன்னு இருக்கிற வேலையை முடி. இல்ல உன்னால முடியலனாலும் பரவாயில்ல, அப்படியே கூட போட்டுட்டு போ, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
ஐயம்மா அதெல்லாம் எனக்கு எதுவும் இல்ல, நான் இருக்கிற வேலையை முடிச்சுட்டே போறேன். உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க நானு.
ம், நான் இப்படி இருக்கேன், நீ எப்படி இருக்க பாரு. நீ என்ன புகழ்ந்துட்டு இருக்க, நான் உன்னை தாண்டி புகழணும். நான் போன்னு சொன்னாலும் போறியா பத்தியா? அப்போ உன்ன மாதிரி ஒருத்தி கிடைக்காதானே நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
அம்மா என்ன மாதிரி ஒரு வேலைக்காரி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு நீங்க தான்மா சொல்றீங்க. அம்மா அம்மா உங்களை மாதிரி முதலாளி அம்மாவை நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததே இல்லம்மா.
அது சரி சரி சரி, நம்ம இப்படியே பேசிட்டே இருந்தா பேசிட்டே தான் இருக்கணும். சரி, இனி எழுந்துட்டானு தெரியல, இனி எழுந்துட்டானு மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. அவனுக்கு நான் காஃபி போட்டு வைக்கிறேன்.
தம்பி அப்பவே எழுந்தாச்சுமா, தம்பி எழுந்திருச்சு குளிக்க போயிட்டாப்ல. நீங்க காஃபி போடுங்க, கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா உங்க போன் தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேம்மா.
அது ஆமா, நான் காலையிலே வேதா கால் பண்ணிருந்தேன், அவ தான் பண்றான்னு நினைக்கிறேன். சரி சரி, நான் போய் என்னன்னு பாக்குறேன்.
அம்மா நீங்க போங்க, தம்பிக்கு நான் காஃபி போடுறேம்மா.
ஆமா கண்ணம்மா, அவனுக்கும் ஐயாவுக்கும் காஃபி போட்டேன். இங்க பாரு, ஐயாவுக்கு சர்க்கரையே போடக்கூடாது, தம்பிக்கு கம்மியா போடணும். கொஞ்சம் அதிகமா போட்டாலும் அவன் கோவப்படுவான், தெரியும்ல?
அம்மா இதெல்லாம் நீங்க சொல்லணுமாம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாதா? நீங்க கவலையே படாதீங்க, ஐயாவுக்கு சர்க்கரையே போட மாட்டேன், தம்பிக்கு அளவா தான் போடுவேன், போதுங்களா?
ம் சரி கண்ணம்மா, நீ காஃபி போட்டு வை, நான் போன் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
ஹலோ வேதா, எப்படி இருக்கம்மா? ஹலோ, ஆ சொல்லு உமையா. ம் நான் நல்லா இருக்கேன். ஆமா, இப்பதான் உனக்கு வேதா இருக்கிறது ஞாபகத்துக்கு வந்ததும்? இப்பதான் வேதவழிக்கு கால் பண்ணணும் ஞாபகம் வந்திருக்கு போல இருக்கு. அது சரி, இப்பவாது நான் கால் பண்ணனே. உனக்கு உமையால் ஒருத்தி இருக்காங்கிறதே மறந்துட்டேல. மேடம் ரொம்ப பிஸியா இருக்கீங்க, எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணி பேசுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கல, அப்படிதானே? உமையால், என்னை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. எனக்கு இங்க பிசினஸ் டென்ஷன் ரொம்ப பெருசா இருக்கு. அது ஒரு பக்கம்னா உங்க மாமா ஒரு பக்கம், உங்க மாமா ஒரு பக்கம்னா அப்பப்பா வெற்றி இருக்கான் பாரு, ஆ ஒரு பக்கம். ஆமா வேதா, நீ ரொம்ப பிஸியா இருப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு நான் கால் பண்ணல. டே முழுக்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுன்னு இங்கெல்லாம் அலைஞ்சிட்டு வருவேன். ஈவினிங் வீட்டுக்கு வந்தா வெற்றி வெற்றி விட்டு ஒரு போராட்டமே போயிட்டு இருக்கும். ம் அதுக்கப்புறம் இதுக்கு மத்தியில எங்க மாமா, எங்க மாமாவையும் நீ கொஞ்சம் பார்க்கணும்ல, அதனாலதான் சரி நம்ம ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு நான் பண்ணல. ம் மேடம் என்னை பத்தி நல்லாவே தான் புரிஞ்சு வச்சிருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. நைட்டுன்னு ஒரு நேரம் இருக்கலாம், எனக்கு கால் பண்றதுக்கு உனக்கு என்ன? உடனே கேட்காத, ஏன் நீ பண்ணலாமேன்னு கேட்காத. உனக்கு தான் தெரியும்ல, வெற்றியை பாத்துக்கிறதே எனக்கு பெரிய வேலை. அதுக்கு மத்தியில நீ ஏன் ஃபோன் பண்ணினாதான் உன்கிட்ட பேச முடியும். சரி, இனிமேலாவது கொஞ்சம் அடிக்கடி ஃபோன் பண்ணு, சரியா? உடனே என் மேல கோச்சிக்காத, இவ பண்ண மாட்டா நம்ம மட்டும் பண்ணணுமான்னு. வேதா, எனக்கு உன்னை பத்தி தெரியாது, நான் என்னைக்கு உன்கிட்ட கோச்சிருக்கேன்? அதெல்லாம் நான் கோச்சிக்க மாட்டேன். இப்போ இல்ல, எப்பவுமே நான் உன்கிட்ட கோச்சிக்கவே மாட்டேன். ஆமா உமையால், நீ எப்படி இவ்வளவு பொறுமைசாலியா இருக்கேன்னு எனக்கு தெரியல. எனக்கெல்லாம் ஒரு சின்ன டென்ஷன்னாலும் அப்பப்பா என்னால பொறுமையாவே இருக்க முடியாது, ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். ஆனா நீ எப்படிதான் இவ்வளவு பொறுமையா இருக்கேன்னு தெரியல. வேதா வேதவழினா எப்பவுமே கட்ஸோட இருப்பான். அவளுக்கு பொறுமையா நிதானமும் இல்லைனாலும் யோசிச்சு செயல்படுற எண்ணம் இருக்கு, அதனால அது போதும் வேதா. ஆனா இந்த உமையா எப்பவும் இப்படிதான். எனக்கு என்னமா இருக்கு, நான் எதுக்கு கோவப்பட போறேன், நான் எதுக்கு டென்ஷன் ஆக போறேன்? உன்ன மாதிரி எனக்கு பிசினஸ் இருக்கா? எதுவும் கிடையாது. இனி என்ன பார்க்கணும், உங்க மாமாவை பார்க்கணும், இதை தவிர எனக்கு வேற என்னமா வேலை இருக்கு? உமையால், அதுக்கு நீ எப்பவும் இப்படி இருக்கக்கூடாது, நீயும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்ல. சரி, இனியனும் மாமாவும் இருக்காங்களா, அது வரைக்கும் போதும் தான், இருந்தாலும் நீயும் தெரிஞ்சுக்கமா. நீ நான் கத்துக்கிட்டு என்ன வேதா பண்ண போறேன்? அதான் இனியனும் உங்க மாமாவும் இருக்காங்களா, அவங்க பாத்துக்கிட்டோம், அவங்க ரெண்டு பேரையும் பாத்துக்க நான் இருக்கேன்ல, இது போதும். நீ எல்லாம் என்னைக்கு மாற போற? சரி அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, எத்தனை வாட்டி போன் பண்ணிட்டே இருந்தேன், ரொம்ப நேரம் ஆச்சு எடுக்கிறதுக்கு. எங்க போயிட்ட? கிச்சன்ல இருந்த வேதா போன் அடிக்கிற சவுண்ட் கேட்கல. கிச்சன்லயா? ஆமா, இன்னைக்கு கண்ணம்மா வேலைக்கு வரல? ஆமா, ஏன் கேக்குற? அப்புறம் நீ எதுக்கு கிச்சனுக்கு போன? அத கண்ணம்மா வந்திருக்கால, அவ எல்லாத்தையும் பார்க்க போறா, நீ எதுக்கு கிச்சனுக்கு போன? இது என்ன கேள்வி வேதா? உங்க மாமாக்கும் இனியனுக்கும் யார் சமைக்கிறது? அவங்களுக்கு நான் தானே சமைச்சு தரணும், அதான் அதனால கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஏன் அப்படி கேக்குற? அப்புறம் எதுக்கு கண்ணம்மா வேலைக்கு வர வச்சிருக்க? எல்லா வேலையும் நீ பாக்குறதுக்கு எதுக்கு கண்ணம்மா வேலைக்கு வர வச்ச? உமையால், எதுக்கு இப்படி எல்லாத்தையும் நீ எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்க? எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டேல நீ. ஒண்ணு நான் என்னன்னு சொல்றது, நான் என்னைக்கு வரணும் அன்னைக்கு இருக்கு அந்த கண்ணம்மாக்கு. ஏய் வேதா, எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற? அம்மா, நீ எப்பவுமே டென்ஷனா இருப்பேன்னா உனக்கு போனே பண்றது இல்ல. போன் பேசும்போது கூட டென்ஷன் ஆமா? டென்ஷன் ஆகாத, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எல்லா வேலையும் கண்ணம்மா தான் எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கான். சமையல் வேலை மட்டும் தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். உனக்கே தெரியும்ல, உங்க மாமாக்கும் இனி எனக்கும் நான் சமைச்சாதான் பிடிக்கும்னு, அதை மட்டும் தான் பண்றேன், வேற எந்த வேலையும் பண்றது இல்ல. போதுமா? சும்மா சும்மா அவளை திட்டிட்டு இருக்காத. அவளே பாவம், ஆல்ரெடி மூணு வீட்டு வேலையை செஞ்சுட்டு இங்க நம்ம வீட்டுல வந்து செஞ்சுட்டு இருக்கான். அவளை போய் ஏதாவது சொல்லிக்கிட்டேன், எதுவும் சொல்லாத வேதா. ஐயோ, நீ என்னைக்குதான் உண்மையா திருந்த போற? இப்படி சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் பாவம் பார்த்து பார்த்து ஐயோ எல்லாத்தையும் நீ எடுத்து போட்டு செஞ்சுட்டு இரு. இதுக்குதான் நீ என் பக்கத்துல இருக்கணும்னு சொன்னேன். ஆனா நீதான் கேட்காம நான் அந்த ஊர்ல தான் இருப்பேன்னு அடம் பிடிச்சு போயிட்டேன். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
சரி, இனியன் எப்படி இருக்கான்? மாமா எப்படி இருக்காரு? விடு வேதா, டென்ஷன் ஆகாத, நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன். உங்க மாமா நல்லா இருக்காரு, இனியனும் நல்லா இருக்கான். இனியனை கேட்டேன்னு சொல்ல, இனியன் கிட்ட தான் பேசணும். ஆமா, இனியனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தியே, என்னாச்சு? எல்லார்கிட்டையும் சொல்லி தான் வச்சிருக்கேன், புரோக்கர் கிட்டயும் சொல்லி வச்சிருக்கேன். அவரும் பார்த்து சொல்றேன்னு தான் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஒரு ரெண்டு பொண்ணுங்க சொன்னாங்க, ஜாதகம் நம்ம செட் ஆகல, பார்த்துட்டு இருக்கோம். மாமா எப்படி இருக்காரு மாமா கிட்டே கேட்டுட்டேன். ஆமா, என் பிள்ளை வெற்றி எப்படி இருக்கா? அம்மையால் என் பிள்ளை வெற்றி ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாமா, உன் பிள்ளை வெற்றி தான், தெரியாம வாய் தவறி சொல்லிட்டேன். சரி சரி, எனக்கு வெற்றி கண்ணுக்குள்ளேயே நிக்கிறான். ஏன் வேதா, ஒரு நாள் இங்க வரலாம்ல, வெற்றியை கூட்டிட்டு இங்க வந்து போயேன். ம் ஆமாமா, நானும் இங்க வரணும். அங்க வந்து மாத்த வேண்டியது நிறைய இருக்கு. நீ எல்லாத்தையும் தலைக்கீழ மாத்தி வச்சிருக்க, அதை வந்து சரிப்படுத்தணும்ல, அதுக்காகவாது வரணும். வரேன் வரேன். ஆமா உமையால், நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காத. நீ எதுக்கு வெளியில பொண்ணு பார்த்துட்டு இருக்க? அதான் நம்ம அண்ணனுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்க யாராவது பேசி முடிக்கலாம்ல. வேதா, உனக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், அவனை பத்தி மட்டும் என்கிட்ட பேசவே பேசாத. என் பையனுக்கு எப்படி பொண்ணு பார்க்கணும்னு எனக்கு தெரியும். அவன் பொண்ணை தான் என் பையனுக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏய் உமையா, சாரி சாரி, எனக்கு தெரியும் நீ கண்டிப்பா கோவப்படுவேன்னு. உமையால் எனக்கு புரியல, எல்லா விஷயத்துலயும் ரொம்ப சாஃப்டா பொறுமையா இருக்கு. ஆனா ஏன் இந்த மன்னனை பத்தி பேசினா மட்டும் இவ்வளவு கோவப்படுற, இவ்வளவு டென்ஷன் ஆகுற? அதுல என்னதான் இருக்குன்னு எனக்கு சொல்ல மாட்டேங்கிற. உமையா, என்கிட்ட நீ ஏதாவது மறைக்கிறியா? வேதா, இனியனும் உங்க மாமாவும் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டாங்க. நான் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும். நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன். வைக்கிறேம்மா. வேதா, வெற்றியை கேட்டதா சொல்லு. வெற்றியை பார்க்கணும் போல இருக்கு, சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வா. உமையால், எப்ப இந்த விஷயத்தை பத்தி கேட்டாலும் பேச்சை மாத்திடுறேன். என்னைக்குதான் உங்ககிட்ட இருந்து இதுக்கு இதுக்கான எனக்கு விட தெரியும் தெரியல. வேதா, எல்லாமே உன் நல்லதுக்காக தான். இதுக்கு உனக்கு விட தெரியாத வரைக்கும் நீ சந்தோஷமா இருப்ப. ஆனா உனக்கு இதுக்கான விட தெரிஞ்சிருச்சு, உன்னால தாங்கிக்கவே முடியாது.
அம்மா அம்மா அம்மா, டிஃபன் ரெடியா? ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுதுமா.
ஆ வரேன் இனியா.
அம்மா என்னம்மா, ஏன் நல்லா இருக்கீங்க? வேதம்மா கிட்ட பேசிட்டு இருந்ததா கண்ணம்மாக்கா சொன்னாங்க.
சேச்சே நல்லாவா? இல்லடா கண்ணா. ஆமாமா, வேதாம்மா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். உன்னை கேட்டதா சொன்னான். உன்னை பார்க்கணும் போல இருக்காமா, சீக்கிரமே இங்க வரேன்னு சொல்லியிருக்கான்.
ம் ஆமாம்மா, எனக்கும் அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. அதுலயும் நம்ம வெற்றி வெற்றியை பார்த்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. வெற்றியை பார்த்தே ஆகணுமா. ஃபோன்ல பேசுறதோட சரி, அவனை பார்க்கணும்னு தோணிட்டே இருக்கு.
ம் அவனை பார்க்கறது தோன்றதுலாம் இருக்கட்டும். ஒரு ரூம்ல ஒரு போட்டோ வச்சிருந்தேனே, அந்த போட்டோ பாத்தியா? ஓகேவா உனக்கு?
அம்மா பசிக்குதுமா எனக்கு, டிஃபன் வைங்க. அப்பா எங்க? அப்பாவை கூப்பிடுங்க, எங்களுக்கு டைம் ஆகுது, நான் சாப்பிட்டு கிளம்புறேம்மா.
இனியா, இப்படியே தள்ளி போட்டுட்டே போனா என்னடா அர்த்தம்? டி, உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? இப்படியே எல்லாத்தையும் தள்ளி போட்டுட்டே போனா எத்தனை பொண்ணுடா பார்த்தாச்சு. ஏண்டா அந்த பொண்ணை பாரு, நல்லா இருக்காடா, லட்சணமா இருக்கா. உனக்கு பிடிக்கலையா?
அம்மா உங்ககிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியல. ப்ளீஸ்மா, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே.
டேய், வெற்றி எல்லாம் என்கிட்ட சொன்னான். நீ வெற்றி கிட்ட என்னென்னமோ சொன்னியாமே, அதான் அம்மா கிட்ட சொல்லு. அம்மா அதுக்கேற்ற மாதிரி பொண்ணு பாக்குறேன்.
அது சரி. டேய் வெற்றி, உன்கிட்ட போய் சொன்ன பாரு.
ஏண்டா என் வீட்டு செல்லத்துல கோவப்படாத, அவன் மேல போய் கோவப்பட்டுட்டு இருக்கான். அவன் சொன்னது என்னடா தப்பு? இங்க பாரு இனியா, நீ என்னன்னு சொன்னதானே அம்மா அதுக்கேத்த மாதிரி பொண்ணு பாப்பேன். கூச்சமா படாத, அம்மா கிட்ட எது வந்தாலும் சொல்லு, அதுக்கேத்த மாதிரி பொண்ணு பாக்குறேன்.
அம்மா, நீங்க பொண்ணு பார்க்கறதுலாம் தப்பு கிடையாதுமா. நீங்க உங்க வீட்டுக்கு ஒரு மருமக வேணும்னு பாக்குறீங்க. ஆனா நான் என் லைஃப் பார்ட்னர் பாக்குறேம்மா. அவளை பார்த்ததும் எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு விதமான ஃபீலிங்ஸ் வரணும். ஆனா நீங்க காமிச்சிங்க பாருங்க இது நாள் இருக்க ஒரு போட்டோஸ்லாம், அந்த எந்த போட்டோஸ்லயும் எனக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு வரலம்மா. அதனால தான் எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ சாரிம்மா.
அப்போ என் பையன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான், அப்படிதானே இனியா?
ஐயோம்மா, அப்படிலாம் இல்லை. பார்த்தா ஒரு பொண்ணை பார்த்தா மனசுக்குள்ள ஒரு விதமான ஃபீலிங்ஸ் வரணும்ல, அது நீங்க காமிச்ச எந்த பொண்ணுக்கிட்டையும் எனக்கு வரல. எந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு வருதோ அப்ப சொல்றேன். அப்போ நீங்க கல்யாணத்தை பத்தி பேசுங்க. இப்ப என்ன ஃப்ரீயா விடுங்க.
இனியா இப்பதானே உன் மனசுக்குள்ள இருக்கிறத சொல்லியிருக்கேன். உனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை இந்த அம்மா பாக்குறேன், சரியா? சரி இனியா, வா, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு நீ கிளம்புங்க. நானும் கோவில் கிளம்புறேன்.
மறுபடியும் கோவிலாமா? ம் சரி, நீங்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நாங்க எங்க கோவிலுக்கு போறோம். டேய் என்னங்கடா, எதுக்கு பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்க? மச்சி என்னடா ஆச்சு? இல்லடா மச்சான், உன்கிட்ட பேசுறதுக்கே கொஞ்சம் பயமா இருக்குடா மச்சான். டேய் என்னடா, என்ன எதுக்கு இப்ப என்கிட்ட பேச பயமா இருக்கு? டேய் கிஷோர், என்னடா சொல்றான் அவன்? மச்சி அவனுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் அப்படிதான் இருக்கு மச்சி. டேய் என்னதான்டா உங்க பிரச்சனை? நேற்று பார்ட்டியில ஏதாவது பேசிட்டேனா? இல்லையே, பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் தான் ட்ரிங்க்ஸ் பக்கமே போகலையே. மச்சான் அவனுங்க ஏன் அப்படி இருக்கானுங்கன்னு நான் சொல்றேன். ஏய் மச்சான் வா வா வா, உன்னதான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். நைட்டு பார்ட்டியில கலக்கிட்ட போ. மாப்பிள நான் கலக்கினதெல்லாம் இருக்கட்டும். ஆமா நீ என்ன நேற்று ட்ரிங்க்ஸை தொடவே மாட்டேன்னுட்டா? ஏண்டா நீ எனக்கு கம்பெனி கொடுத்துருக்கலாம்ல, என்ன கலக்கிட்டேன்னு சொல்றீங்க? உன்னை விடவா நானு? நீ களத்துல இறங்குனான்னு வச்சுக்கேன், அங்க தூள் பறந்துருக்கோம்ல. மச்சி மம்மியை பத்தி தெரிஞ்சுட்டே கேட்குற பத்தியா? நானே நைட்டு லேட்டா போனதுக்கு மம்மி பாத்திர போறாங்களேன்னு பயந்துட்டு இருந்தேன். ஃபைனலா என்ன தெரியுமா ஆச்சு? நான் பார்ட்டியில தான் இருந்தேன்னு மம்மி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா மம்மி எதுவும் கேட்கலாம், இருந்தாலும் வேண்டான்னு தான் விட்டுட்டேன். வேண்டாம் இருக்கட்டும். மச்சான் எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, நீ என்ன தப்பு பண்ணாலும் ஆண்டி உன்னை கண்டிப்பா கண்டிக்க போறதே கிடையாது. சும்மா உன்கிட்ட பேச மாட்டேன்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஏன் வெற்றின்னு மறுபடியும் உன்கிட்ட தான் வந்து நிப்பாங்க. அதுக்கு நீ எல்லா தப்பும் பண்ணிட்டே போயிடலாம் மேடம். மச்சி மம்மி நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு என் மேல எவ்வளவு நம்பிக்கை இருக்காங்க, அந்த நம்பிக்கையை நமக்கு எடுக்கலாமா? அதுக்காக தப்பெல்லாம் பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். அது வயசு வேகத்துக்கு ஏதாவது பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா ரொம்ப பெருசா பண்ண மாட்டேன், சின்ன சின்னதான். நேற்று எனக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணணும்னு தோணலாம், அதான் பண்ணல மச்சி.
அப்ப எப்ப தோணுதோ அப்ப பண்ணுவேன், அப்படிதானே மச்சி? ம் கண்டிப்பா தோணும் போது சும்மா லைட்டா எடுத்துக்க வேண்டியதுதான். சரிடா மச்சி, சரிடா. அதெல்லாம் இருக்கட்டும். இவனுங்க ரெண்டு பேரும் எதுக்கு பேய் அலைஞ்ச மாதிரி இருக்கானுங்க? இதுக்கு என்னடா ரீசன்? அது ஒண்ணும் இல்ல மச்சி, மார்னிங் இவனுங்க உங்க வீட்டுக்கு வர சொன்னியா? ம் ஆமா மச்சி, கிஷோரோட பைக்கை சர்வீஸ் கொடுத்துருக்கான். ராஜுக்கும் அப்படிதான். சரி ரெண்டு பேரும் எப்படி பஸ்ல வருவானுங்க, அதனால கிளம்பி எங்க வீட்டுக்கு வாங்கடா, நம்ம நம்ம மூணு பேரும் ஒண்ணா போலான்னு சொன்னேன். இதுல என்னடா இருக்கு மச்சான்? அதான் மேட்ரு இருக்கு. உன்னை பிக்கப் பண்ணலான்னு வீட்டுக்கு வந்திருக்கானுங்க. வந்த இடத்துல ஆன்ட்டி லக்ஷ்மி ஆண்டியை விட்டு காட்டு காட்டு காட்டியிருக்காங்களே. யாரோ உன்னை நினைச்சிட்டாங்கன்னு சொன்னதுக்காக லக்ஷ்மி ஆண்டியை விட்டு காட்டு காட்டு காட்டிட்டாங்களாமே. ஓ அதான் விஷயமோ. டேய் கிஷோர், என்னடா ராஜு? ஆமா மச்சி, ராஜு சொல்றது கரெக்ட் தான். எனக்கும் இப்ப அப்படிதான் தோணுது. டேய் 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 போதும்டா, நிறுத்துங்கடா. எனக்கு என்னடா ப்ராப்ளம் வரப்போகுது? ஒரு பெரிய விஷயம் தான். ஆனா நேர்ல பார்த்ததுனால இவனுங்க பயந்துட்டானுங்க, வேற ஒண்ணும் இல்ல. டேய் சக்தி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா. சரிடா, நீங்க பேசிட்டு வாங்க. சரிடா, நீங்க கிளாஸ் ரூம் கிளம்புங்க, நானும் இவனை பேசிட்டு வரோம். கிளம்புங்க. சரி மச்சி, நாங்க போறோம். ம் சரிடா. அப்புறம் சொல்லு மச்சான், யாரும் நினைச்சிட்டாங்கன்னு தெரியாம லட்சுமி ஆண்டி சொன்னதுக்கே வேதாண்டி இப்படி கொந்தளிக்கிறாங்க. பாவம். என்னடா என்னாச்சு, என்ன ஃபீலிங்க? சக்தி, நான் சொல்றது உனக்கு கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கும். என்னை யாரும் ரொம்ப டீப்பா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தோணுதுடா. மச்சி என்னடா? இல்ல, என்ன ஒரு பொண்ணு தான் நினைக்கிறானோன்னு தோணுது.
ஏய், முகம் தெரியாத ஒருத்தனை நாள் முழுக்க நினைக்கிறேன்னா அது நீ ஒருத்தியா தாண்டி இருப்ப. நான் எங்கடி நினைக்கிறேன்? என் நினைப்புல அவன் வந்து வந்து போறானே, நான் என்ன பண்றது? ஒருவேளை அவன் முகம் தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு அவன் நினைப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன்டி. ட்ரீம் பாய் யாருன்னு அவன் முகத்தை நான் கண்டுபிடிக்கணும்டி. ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுடி. ஏய்.
வேணா அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்னா நான் நார்மல் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். டேய், நீ சொல்றதே வித்தியாசமா இருக்கு. அது வேற யார் நினைக்கிறாங்கன்னு நம்ம எப்படா கண்டுபிடிக்க முடியும்? இதெல்லாம் சாத்தியமாடா?
கண்ணில் கனவும் வற்றாமல் தினமும் தினமும் உருகும் மனது ஏன் இந்த நிலைமை?